எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்குன்னு யோசித்து செஞ்சுருவோம். ஆனால் இந்த டெய்லியும் குழம்பு என்ன செய்யறது, டெய்லியும் சமையல் என்ன பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நம்மளால் யோசிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ரெசிபியை உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணி அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு புளி கரைசல் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அது கூடவே நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். தனியாக குக்கர் வச்சுட்டு அது கூட தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு நல்லா தட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரைசல் இதில் ஆட் பண்ணி தேங்காய் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடுங்க. நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த முட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு கொதி விட்டு இதை இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.